மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் அணியினர் கயிறை வேகமாக இழுத்தபோது கயிறு அறுந்தது. இதனால் மறுபுறம் இருந்த அரசு அதிகாரிகள் கீழே விழுந்ததால் அனைவர் மத்தியிலும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. மாவட்ட ஆட்சியர் உரியடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டு கண்களை மூடியவாறு உரியடிக்கும் போட்டியில் பானையை உடைத்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற மாவட்ட ஆட்சியரை தோளில் தூக்கி அரசு அலுவலர்கள் கொண்டாடினார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தலைமையில் அனைத்து அரசு அலுவலர்களுடன் பொங்கல் விழா நடைபெற்றது. நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டத்தின் போது மயிலாட்டம், கரகாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு காளையை அழைத்து வரப்பட்டு ஜல்லிக்கட்டு காளைக்கு மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மரியாதை செய்து பொங்கலை ஊட்டிவிட்டார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பெண் அலுவலர்களுடன் கும்மி அடித்து கொண்டாடினார். மேலும் உரியடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டு கண்களை மூடியவாறு உரியடிக்கும் போட்டியில் பானையை உடைத்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற மாவட்ட ஆட்சியரை தோளில் தூக்கி அரசு அலுவலர்கள் கொண்டாடினார். மேலும் கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் அமைச்சர் தரப்பு மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பழகன் தலைமையில் இரு அணிகளாக கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்டனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் அணியினர் கயிறை வேகமாக இழுத்த போது கயிறு அறுந்தது. இதனால் மறுபுறம் இருந்த அரசு அதிகாரிகள் கீழே விழுந்ததால் அனைவர் மத்தியிலும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. பொங்கல் விழாவில் அனைத்து அரசு அலுவலர்களும் கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பொங்கல் விழாவை கோலாகலமாக அனைத்து அரசு அலுவலர்களும் சேர்ந்து கொண்டாடியது அனைவர் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாலு பார் ஏழு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய அலுவலர்கள், அரசு அலுவலர்கள். ஸோ அவர்களுக்கு கூட இன்று தினம் கூட எல்லாருமே வந்துட்டு குடும்பத்துடன் இருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் கூட அலுவலக பணி சிறப்பான பணி, புனிதமான பணி என்ற ஒரு முறையில நீங்கள் எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. ஸோ இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தனிப்பட்ட முறையில என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்ல மகிழ்ச்சியோட பாருங்க, எல்லாரும் பாருங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க. ஒரு புத்தாடை அணிந்து இந்த பொங்கலை சிறப்பாக இந்த மதுரையோ திரும்பி பார்க்கும் அளவுக்கு சிறப்பிச்சிருக்காங்க. அதுவும் நம்ம ஜல்லிக்கட்டு காளைகள், கலைஞர்கள் எல்லோரும் இணைந்து இந்த திருவிழா மிக மகிழ்ச்சியாக.
இந்த மனுஷன் போதும் அப்படி தெப்ப திருவிழா கரிசல் மாதிரி நீங்க அப்படியே வாங்க. அம்மா, நகருங்கம்மா. அப்படியே இருக்குமா? தயாரா இருக்கா? அருமை. என்ன ஒரு ரவுண்டே முடியல, ஒரு சுற்றி இன்னும் வரலையே. மூவ் பண்ணுங்கம்மா, மூவ் பண்ணுங்க, ப்ளீஸ் மூவ் பண்ணுங்க. இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க, நம்ம ஊர்ல, நம்ம கிராமத்துல, நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணி திருவிழா எல்லாம் பண்ணிருப்போம். ஒரு நம்ம மாவட்ட ஆட்சியர் எவ்வளவு எவ்வளவு பெரிய விழா கொண்டாடி இருப்பாங்க. அருமை. பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, எல்லாருமே போடலாம். அது ஒரு தனி பயிற்சி எடுத்துக்கணும். வாயை திறந்து நாக்கை இப்படி நீட்டி மேல் மூடி அப்படி செய்யணும். ஆ, அப்படிதான். நிறைய பேர் பயிற்சி எடுக்கணும். அக்கா, அக்கா கொஞ்சம் மேடம், கொஞ்சம் விலகிக்கங்க தயவு செய்து. ஆ, அருமை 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 அருமை. சுண்டி காமிக்கணுமா சார்? சார்
மதுரையில எங்க நின்றாலும் சூரியன்
அருமை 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 அருமை. எல்லாருக்கும் குலவை போடலாம், குலவை போடலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உடச்சிருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, மேலே சுத்தி விடணும்னு சொல்லிட்டாங்க. அருமை அருமை. ஆ, போதும் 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 சார். மெதுவா மெதுவா போங்க சார். ஸ்ட்ரைட்டா வாங்க சார்.
இருபது இருபது கேட்டு பாடுங்க. எத்தனை பேர் சார் நிப்பாட்டுறீங்க சொல்லுங்க. இங்க பாருங்க, சார் சொல்றாங்க பாருங்க, விளங்க. ஓகே, ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். தொடங்குது போட்டி. இந்த முதல் நிக்கிறாங்க, உட்கார்ந்து நிக்கிறோம். பாருங்க, மொத்த பேரு இழுத்துரு போல. யப்பா, பாத்து பாத்து, ஏன்னா இந்த பக்கம் ரொம்ப வீக்கா இருக்குது. ஐயோ, ரொம்ப வீக்கா இருக்குது இந்த பக்கம். பாத்து பாத்து. அப்பா ரெடி? கைலாசம் சொல்லலாமா?